மேலேருந்து கீழே பார்த்தோம்னு வச்சுங்களேன், அப்படியே பக்கு பக்குன்னு இருக்கும்.
கட்டுமானத் துறையில் ஈராயிரத்து இருபத்தி நான்கின் முதற் பாதியோடு ஒப்பிடுகையில் இரண்டாம் பாதியில் வேலையிட மரணங்கள் மும்மடங்காகின. இவ்வேளையில் வேலையிட பாதுகாப்பு முறைகளை ஊழியர்களுக்கு நினைவூட்ட மனிதவள அமைச்சின் ஏஸ் குழு பல பங்காளிகளுடன் இணைந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஹீரோகோட் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது.
ஹீரோ கோடை வந்து மீண்டும் வந்து அவங்களுக்கு வலியுறுத்துறதுக்காக வந்து சில சின்ன விளையாட்டு ஒன்று வச்சுருக்கிறோம். இந்த விளையாட்டு மூலயமா வந்து அவங்களுக்கு இந்த courage to act, own the challenge, demonstrate passion, engage respectfully. So இது மூலமாக வந்து அவங்க வந்து எப்படி வேலை இடத்துல வந்து பாதுகாப்பாக இருக்கலாம், பாதுகாப்பற்ற சூழ்நிலையை வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணியிருக்கிறோம்.
ஃபயர் சேஃப்டியை பற்றி இங்கே வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அதில் வந்து ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை எப்படி வந்து உபயோகப்படுத்துறது, சிம்பிளாக அந்த PASS method, P A S S, pull, aim, squeeze and sweep, அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை எப்படி இது பண்ணுறது.
No any strike. So this can cause uh, accident. So next one I can see behind of the behind of the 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 back bearing, the connection point is not correctly. Should be connect to the back bearing, connect to the back bearing. Next part is in front here. I can see the leg loop. The leg loop is uh, too loose. So too loose. So uh, it is also can cause injury.
When the job is working or happening, workersக்கு வந்து ஒரு last minute risk assessment uh, checks வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். If I'm going to do a job today, my workers need to know how to last minute risk assess that job. Once they can risk assess the job, they're able to share what is safe and what is not safe. அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம், அந்த சுச்சுவேஷன் சுச்சுவேஷனை வந்து அவங்க சரியாக்கலாம்.
ஒர்க்கரோட கவனக்குறைவுனால தான் ஆக்சிடெண்ட் ஆகுது. மற்றபடி சிங்கப்பூர் ஃபுல்லாகவே வந்து நல்ல ஒரு சேஃப்டியான பர்பஸ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஃபஸ்ட்டு காலையில் எயிட் ஓ கிளாக்லலாம் சேஃப்டி கோர்ஸு அந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆன் சைட்டில் சூப்பர்வைசர் கண்டிப்பாக அங்கே வந்து நின்று மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா ஆக்சிடெண்ட்டை குறைக்கலாம்.
நிறையா நான் கற்றுக்கிட்டேன் இன்றைக்கி வந்து. அதாவது ஃபயர் ரெஜிஸ்டரில் எத்தனை இருக்குது, ஆனஸ்ட் வந்து ப்ராப்பராக வேலை பார்த்து ஆனஸ்ட் வந்து ஊக்கு போடும்போது நல்லா ப்ராப்பராக பாதுகாப்பாக வந்து நீங்கள் ஊக்கு போட்டு பாதுகாப்பாக வேலை பார்க்கணும். அதை பற்றி நிறையா கற்றுக்கிட்டேன். ரெண்டாவது வந்து கசினோவில் வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து அதில் போய் ரொம்ப இன்வால்வ் ஆகி அடிக்ட் ஆகிடுறாங்க. அது ரொம்ப நிறையா மெத்தங்கள்லாம் நிறையா எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு பாடத்தை நல்லா நிறையா கற்றுக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆர்வமாக நான் எல்லாத்தையும் பார்த்தேன்.
Tamil Murasu இப்போது உங்கள் உள்ளங்கையில். சட்டுன்னு தட்டுங்க, பட்டுன்னு படிங்க.